நமச்சிவாய வாழ்க. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறி விச்சையும், நமச்சிவாயவே நானவின் சேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இது 2025க்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசிகளில் இப்போது காணவிருப்பது சிம்ம ராசிக்கான பலன். சிம்ம ராசி அன்பர்களே, 6 7க்குரிய சனி 8ஆம் இடத்திற்கு வருகிறார். சிம்ம ராசிக்கு இன்னும் 2.5 ஆண்டு காலம் அஷ்டம சனியாக தொடரும். பொதுவாக அஷ்டம சனி காலத்தில் நல்ல பலன்கள் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா 30 வருடங்களுக்கு ஒரு தடவை 8ஆம் இடத்தில் சனி வருவது நல்ல பலன்களை எதுவுமே கொடுக்காது. கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து போவது மிகவும் நல்லது. இல்லையெனில் வீண் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், மன உளைச்சல் ஏற்படும். நண்பர் விஷயத்திலும் நண்பர்கள் விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நண்பர்களிடம் வீண் வாக்குவாதங்கள் எதுவும் வச்சுக்கக்கூடாது. நண்பர்களால் அசிங்கங்கள், அவமானங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். சனி 8லிருந்து 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இந்த காலகட்டத்தில் புதிதாக தொழில் தொடங்குவதை கண்டிப்பாக தவிர்க்க வேணும். புது முயற்சிகள் எதுவுமே பலிக்காது. குடும்பத்தோட வருமானம் குறையக்கூடிய காலம். பெரியவர்களுக்கு குடும்பத்தை, குழந்தைகளை பற்றிய கவலைகளும் அவர்களின் எதிர்காலத்தை பற்றிய கவலைகளும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். வயிறு சம்பந்தமான உபாதைகள் போன்றவற்றிற்கு உடனடியாக மருத்துவம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. மலக்குடல், கழிவு உறுப்புகள் ஆகியவற்றில் நோய் தொற்று ஏற்பட அதிகமான வாய்ப்பு உள்ளது. உங்கள் ராசிக்கு யோகாதிபதி குரு 11ஆம் இடத்திற்கு வர்றதுனால இந்த அஷ்டமச்சனியோட பாதிப்புகளுக்கு ஒரு நிவர்த்தியாக இருக்கும். நல்ல திசைபுத்திகள் நடக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு அஷ்டமச்சனி கெடுபலன்கள் என்பது குறைவாகவே இருக்கும். 6 8 அதிபதி திசை நடக்கக்கூடியவர்களுக்கு அஷ்டமச்சனி பாதிப்புகள் அதிகமாகவே இருக்கும். தினமும் சூரிய வழிபாடு, விநாயகர் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு மிகவும் நன்மையை பயக்கும். நன்றி.